ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறார். அழைத்து ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களுக்கும் ஆசீர்வாதத்தை தந்தருள்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவர். இங்கே ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறார். என்ன சொல்லி அழைக்கிறார்? உன் இனத்தார், உன் ஜனத்தார் எல்லாரையும் விட்டு விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். சொன்னது போல தேவன் அவனை ஆசீர்வதித்தார். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வேதத்தை வாசிப்பீர்கள் சொன்னால் ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே ஆபிரகாமை போல கர்த்தர் நம்மை சகல காரியங்களிலும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆபிரகாம் செய்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டும். அப்படி ஆபிரகாம் செய்தது என்ன என்று சொன்னால், முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். எல்லாவற்றையும் விட்டுவிடு என்று சொன்னபோது அவன் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விட்டுவிட்டான். அருமையானவர்களே, நாமும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் விட்டுவிட்டது போல நம்மிடத்திலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் அதை நாம் விட்டு விடுவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும், விட்டுவிட வேண்டும். தேவன் பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும், நம்மிடத்தில் காணப்படுகிற எல்லா விதமான அருவருப்புகள் எல்லாவற்றையும் நாம் விட்டு விடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் ஆபிரகாமை போல. அப்படி விட்டு விடும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எனவே முதலாவது ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணம் தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். ரெண்டாவது, அவன் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தான். அவனை அழைத்து அவர் வாக்கு பண்ணின போது அந்த வார்த்தையை அவன் நம்பி அவன் புறப்பட்டு போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் நான்காம் வசனத்திலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். அந்த வார்த்தையை நம்பி விசுவாசித்து அவன் புறப்படுகிறான். அருமையானவர்களே, அவனுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தது. வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர் என்ற விசுவாசம் இருந்தது. என் தேவனால் என்னை ஆசீர்வதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. அருமையானவர்களே, நீங்களும் என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாக்குவார், என் தேவைகளை சந்திப்பார், என் ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனவே முதலாவது கீழ்ப்படிதல், இரண்டாவது விசுவாசித்தல், மூன்றாவது ஆபிரகாம் செய்த காரியம் என்ன என்று சொன்னால், ஏழு எட்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே அவன் பலிபீடம் கட்டி அவரை தொழுது கொள்ளுகிறான். ஆண்டவரை விடாது பற்றி கொள்கிறான். போகிற இடங்களிலெல்லாம் அவன் பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறான். அருமையானவர்களே, கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், அவரை விட்டு விடாதிருங்கள். வேதம் சொல்கிறது, நாசில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எனவே தேவன் மீது நம்பிக்கையாயிருங்கள், அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். யாக்கோபு அதை செய்தான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடேன் என்று சொல்லி உறுதியாய் பிடித்து கொண்டான். தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல யாபேஸ் ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்தான், என் எல்லையை பெரிதாக்கும் என்று சொல்லி ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டார். அருமையானவர்களே, உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை பற்றி கொள்ளுங்கள். எனவே ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு மூன்று காரியங்கள் அவனிடத்தில் காணப்பட்டது. ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ரெண்டு, ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்தான். மூன்று, ஆண்டவரை அவன் விடாது பற்றி கொண்டான். அதே போல நீங்களும் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களையும் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இப்போதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக என்னுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, நீர் தாமே ஆபிரகாம் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கீழ்ப்படிந்தான், உம்முடைய வார்த்தையை விசுவாசித்தான், உம்மையும் அவன் பற்றி கொண்டான். அதே போல நாங்களும் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்மை விசுவாசித்து உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய கிருபை இருக்கட்டும். இன்றைய நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். போக்கில் வரத்திலும் கர்த்தருடைய பாதுகாவல் பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.